ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரோகிணி வந்து குழந்தை பிறக்கும் போது பேக் போன் உடையிற மாதிரி வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து பயப்படுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தை பெற்றீங்களா, அதில் ஏதாவது நான் ஒன்று அடாப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து நாச்சியாரை கூப்பிட்டு வீட்டுக்கு வராரு. விஜயாவை வந்து திட்டுறாங்க. அண்ணாமலை கிட்ட போய் பேசுகிறாங்க. விஜயா வந்து நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா அவள் ரொம்ப தப்பு பண்ணுறா, அதை வந்து அவள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, பழியை வந்து மீனா உங்கள் அம்மா மேலேயும் உங்கள் மேலேயும் போடுறாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை பார்த்து தான் உங்கள் பசங்க கற்றுப்பாங்க, ஸோ அதனால உங்கள் கோபத்தை விட்டுட்டு வந்து விஜயா கிட்ட பேசுன்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அண்ணாமலையும் விஜயாவை ஏற்றுக்கிறாங்க. நாச்சியார் வந்து மனோஜை வந்து அடிக்கிறாங்க. ரோகிணியை வந்து திட்டுறாங்க. விஜயா தான் மூளை மழுகுற மாதிரி அவன் மேலே பாசத்தை வச்சிருக்கா, நீயாவது நல்லது என்ன கெட்டது என்னன்னு அவனுக்கு அறிவுரை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு பொறுப்பு வந்தால் தான் நீ கரெக்டாக இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, அவனுக்கு பொறுப்பு வரணும்னா அந்த 29 லட்சத்தை அவன் அடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே நேரத்தில் என்னால் எப்படி பாட்டி அவளை அடைக்க முடியும்னு சொல்கிறாங்க. மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடு, அப்போ தான் உனக்கு பொறுப்பு வரும்னு சொல்கிறாங்க. நாச்சியார் இதுதான் நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து ஓகே சொல்லாமே இருக்காரு. நாச்சியார் வந்து விஜயா சொன்னாதான் மனோஜ் கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட சொல்ல சொல்கிறாங்க. விஜயா வந்து மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, காசு கொடுப்பேன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.